ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒவ்வொரு கதவுமே மூடப்படும் போது மற்றொரு கதவு நிச்சயம் திறக்கும். மூடிய கதவை மட்டும் பார்த்து கொண்டே இருந்தால் பின்னால் திறக்கும் கதவு உனக்கு தெரியாது. சில கதவை திறக்க முயற்சிகள் அவசியம். நீ முயற்சி செய், நிச்சயம் அந்த கதவு திறக்கும். சில கதவை திறக்க பொறுமை அவசியம். பொறுமையாக இருந்து பார், எல்லா கதவையுமே திறக்க உன்னால் முடியும். தன்னம்பிக்கை என்பது மிகவுமே அவசியம். உன்னுடைய கர்ம வினைகளுக்கு முற்றுப்புள்ளி நான் வைக்கப் போகின்றேன். நீ பட்ட துன்பங்களெல்லாம் போதும். உன்னோடு நான் இருக்கும்போது நீ எதற்கும் கலங்கக்கூடாதல்லவா? உன் மனமானது கவலைப்படக்கூடாது என்பதற்கும் நீ எப்போதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும் நாளை உனக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் வந்து உன்னை சந்திப்பேன். நீ என்னுடைய வருகைக்காக காத்து கொண்டிரு. நிச்சயம் நடக்கும். அது நாளையே நடக்கும். எந்த ரூபத்தில் வருவேன் என்று நான் உனக்கு சில அறிகுறிகளை தருகிறேன். நீ என்னை பார்த்தால் அதில் என்னுடைய உருவம் உனக்கு நிச்சயம் தெரியும். உன்னுடைய கவனமானது என் மீது எப்போதும் இருக்கட்டும். நான் உன்னை கவனித்துக் கொள்கிறேன். நீ உன்னுடைய கருத்தில் ஒன்றுபட்டு இருந்தால் இந்த உலகமே உன்னை எதிர்த்தாலும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. அது போலவே தான் உன்னுடைய கருத்தில் நீங்களே முரண்பட்டு இருந்தால் அந்த உலகமே உங்களை ஆதரித்தாலும் உங்களுடைய வாழ்வில் நீங்கள் வெற்றி அடைய முடியாது. அதனால் நீ எடுத்த முடிவில் தெளிவாக இரு. அதில் நீ முயற்சி செய்து நிச்சயம் வெற்றி அடைவாய் என்ற நம்பிக்கை உனக்குள்ளே கொண்டு வா. உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். தோல்விகளாலும் பண பிரச்சனைகளாலும் உடல் உபாதைகளாலும் துவண்டு கிடக்கிறீர்களா? உங்களுடைய வாழ்க்கையில் நீங்களே அதிசயத்தக்க நல்ல மாற்றங்களை உருவாக்கி கொள்ள முடியும். மிக மோசமான நிதி நிலைமையை மாற்றி செல்வந்தனாக மாறிவிட முடியும். நோயாக இருந்தால் முழு ஆரோக்கியத்தை அடைந்துவிட முடியும். சராசரி ஒரு மனிதராக இருந்தாலும் புகழ்மிக்க மதிப்புமிக்க மனிதராக நம்மால் மாறிவிட முடியும். முடியாது, இயலாது, நடக்காது, ஆகாது, கிடைக்காது என்னும் எதிர்மறையான எண்ணங்களை மாற்றி அமைத்துவிடு. உன்னுடைய மனதில் நேர்மறையான எண்ணங்களை ஆழமாக விதைத்துவிடு. என்னால் முடியும், நிச்சயமாக நடக்கும், கட்டாயமாக கிடைக்கும் என மனதில் நீ உறுதி கொள்ளும் போது உனக்கு நம்பிக்கை மிகவும் பலமாக இருக்கும். நம்பிக்கை எண்ணங்களை தொடர்ந்து மனதில் பதித்து கொண்டே வந்தால் அது ஆழ்ந்த நம்பிக்கையாகி விடுகிறது. அந்த ஆழ்ந்த நம்பிக்கை அதிசய ஆற்றலாக செயல்பட்டு அது எது நடக்க வேண்டும் என்று விரும்புகிறாயோ அது உனக்கு கிடைக்க நிச்சயம் வழி செய்யும். உன் வாழ்வில் நல்லது நடக்கும்.